ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய எறா தலையை வச்சு சூப்பரான ஒரு குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முதல்ல நம்ம எறா தலையை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா கழுவிடணும். ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இஞ்சி இடிப்போம்ல, இதில் வந்து எறா தலையை வச்சு நல்லா ஒன்றும் பாதியமாக நல்லா இடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இடிச்சதை எடுத்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம வெடிகட்டிக்கலாம். நம்மளுக்கு வந்து அந்த வெடிகட்டின அந்த தண்ணி மட்டும்தான் தேவை. திப்பியை நம்ம தூக்கி போட்டுடலாம். நீங்கள் கொஞ்சம் எறா தலை நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அம்மிக்கல்ல கூட நல்லா இந்த மாதிரி நஸ் இடித்து எடுத்துக்கலாம். நான் வந்து வெடிகட்டிட்டேன். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவு பொரிய விடலாம். பொரிஞ்சதும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த குழம்பு வந்து கொதிக்கும் போது செம்ம வாசனையாக இருக்குங்க, வீடே மணக்கும். நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக வச்சுட்டு நீங்கள் வந்து சுட சுட சாதத்தில் ஒரு கொஞ்சமாக குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வந்து தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. நான் கத்திரிக்காய் ஒரு ரெண்டு, முருங்கைக்காய் கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் காயை வேக விடலாம். இந்த எறா தலையில் வந்து நீங்கள் இதே மாதிரி இடிச்சிட்டு சூப்பு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். தலையில் இருக்கிற அந்த திப்பி வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் நீங்கள் வெடிகட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சாப்பிடும்போது டிஸ்டர்ப் இல்லாமல் சாப்பிட்லாம். இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எறா தலையோட அந்த சாறு, அதை ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் கரைச்சி தண்ணி வெடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி நல்லா நம்ம கொதிக்க விடலாம். இப்போ இதோட பச்சை வாசனைலாம் நல்லா போய் குழம்பு நல்லா திக்காகணும். முருங்கைக்காவும் நல்லா வெந்து வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ வந்து இந்த குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. எவ்வளோ சூப்பராக திக்காக தேன் மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகுத்தூளை தூவிட்டு கொத்தமல்லி கொஞ்சம் தூவி ஒரு கலர் கலர் இறக்கணுன்னா சூப்பரான எறா தலை குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.